வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் வெடித்தது கடும் மோதல், நேரடி காட்சிகள், மிக முக்கியமான ஒரு தகவல். வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாம வந்து பாருங்க. தமிழ்நாட்டில் தி.மு.கவில் வெடித்தது கடுமையான மோதல். என்ன தகவல்கள் ப்ரோ அப்படி வெளியாகி இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு இடையேயான மோதல் போக்குகள் அப்படின்றது தொடர்ந்து நாளுக்கு நாளாக வந்து எழுந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய அரசியல் சர்ச்சையையும் சரி, மிகப்பெரிய ஒரு பிரச்சனையையும் வந்து தொடர்ந்து எழுப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் நம்முடைய தமிழ்நாடுடைய, ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப எஸ்பெஷலி சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு என்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மோதல் போக்குகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது எப்படி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய உதயநிதி, அடுத்தது வந்து கலைஞர் கருணாநிதி, கனிமொழி. ஓகேங்களா, கனிமொழிக்கு பெருசாக மரியாதை வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. அதாவது கனிமொழி வந்து என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து சொந்த தங்கச்சி தான். ஓகேங்களா. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உதயநிதி தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து நினைக்கிறாரா இல்லையா அப்படின்னு வந்து தெரியல. வீண் வம்பு வேண்டாம் தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களே. காரணம் என்ன அப்படின்னா, குடும்ப கட்சி ஒன்று மக்களால் வீழ்த்தப்படும், இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களாலே வீழ்த்தப்படும். பிஆர்எஸ் பார்ட்டியும் ஒய்எஸ்ஆர் பார்ட்டியும் இப்படி தான் வந்து இருக்கிறாங்க. தெலுங்கானாவும் ஆந்திராவும் மிகப்பெரிய இரு பாகுபலிகள் கிட்ட இருந்துச்சு, ஓகேங்களா, பதவிகள். ஆனால் அந்த இரண்டு பாகுபலிகள் கிட்ட இருந்து ஜெகன்மோகன் ரெட்டி காரு, சாரி, சந்திரபாபு நாயுடு காரு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆனார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டு போயிட்டு எங்கே உட்காந்தாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிறையில் போய் உக்காந்துட்டாரு. ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அங்கே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதே போல் நம்முடைய தமிழகத்தில் அடுத்தடுத்த தேர்தல்கள் வரப்போது தனித்து நிற்கலாமா இல்லை கூட்டணி கட்சிகளோடு நிற்கலாமா? கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்தால் பிஎம்கேக்கு பவர்ன்றத பிஎம்கே நல்லா வந்து புரிஞ்சுக்கினாங்க. ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையிலே எப்படியாவது போக போக வந்து அவர்களை வந்து கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஹைப் டோட்டல் பார்ட்டியாக வந்து மாற்றாமல் சும்மா லைட்டாக தான் ஒர்க் பண்ணாங்க, ஆனால் பெருசாக பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும் இந்த பிரச்சாரம்லாம். இந்த பிரச்சாரம்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா, டோட்டலி கொலாப்ஸ் தான். எப்படி போச்சுன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் கனிமொழிக்கும் நம்முடைய யாருக்கு உதயநிதிக்கும் வந்து கடுமையான மோதல் போக்குகள் அப்படின்றது வெளியாக வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. தொடர்ந்து இதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கங்கள். அப்படி ஒருவேளை உண்மையாலே மோதல் போக்குகள் இருந்தால் அதை கண்டிப்பாக அறிவிப்போம். நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய, குதூகலப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வீடியோவை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே.